ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி அப்பாவை எல்லாரும் ஏஐல பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்களோ அதே மாதிரி என்னையும் வந்து மக்கள் வந்து அன்பையும் ஆதரவையும் காமிச்சு எனக்கு தியேட்டர்ல வந்து எல்லாரும் பாக்குறாங்க. முக்கியமா லேடிஸும் பசங்களும் எல்லாருமே படத்துக்கு வந்து விரும்பி பாக்குறாங்க. ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க சப்போர்ட்டையும் எனக்கு எப்பயுமே இன்னும் கொடுக்கணும். இன்னும் இந்த படத்தை வந்து இன்னும் எல்லாரும் பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் தியேட்டருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரொம்ப நாள் ஆச்சு நான் அப்பா படத்துக்கு பார்த்து இந்த மாதிரி ஒரு ஆரவாரம் பண்ணி நான் அப்பா படத்துக்கு பார்த்திருக்கேன். எனக்கு நடக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ சினிமா துறையில இப்ப நீங்க வந்திருக்கீங்க, அப்பா பெரிய இடத்துல வந்து வந்திருக்காங்க.
புரியல என்னங்க?
சினிமா துறையில அப்பா பெரிய இடத்துல இருந்திருக்காங்க. இப்போ உங்களோட நடிப்புக்கு வரும்போது அவரோட அனுபவம் அந்த அவரோட சினித்துறையில இருந்ததான உதவுதா, இல்ல உங்களோட திறமைக்கு நிறைய உங்களோட திறமையில நிறைய வாய்ப்புகள் கிடைக்குதா?
இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து அப்பா கூட இருந்ததுனால எனக்கு அது கண்டிப்பா உதவும். ஏன்னா அப்பா வந்து எனக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு, எப்படி இருக்கணும் எப்படி நடிக்கணும்னு எல்லாம் சின்ன வயசுல இருந்து நான் அப்பா கூட இருந்து பாத்துருக்கனால எனக்கு கண்டிப்பா உதவுது. என் கதை தேர்வு எல்லாமே இருக்கும். நான் இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்க வந்திருக்கேன். ஸோ நான் எல்லா மாதிரியும் பண்ண போறேன். இப்ப இந்த படம் பாத்தீங்கன்னா இந்த நரபலி கொடுக்கறது கூடாதுன்றது காதுக்கு இருக்கு. அடுத்தது ஒரு காமெடி இருக்கும். இந்த மாதிரி எல்லா படமுமே பண்ண போறேன். நான் ஒரு 2-3 படம், ஏன்னா மக்கள் எல்லாருமே நான் எல்லா மாதிரியும் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நான் பண்ணுவேன். கண்டிப்பா அதுல வந்து கண்டிப்பா ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும் எல்லாத்துலயும். நான் ஃபர்ஸ்ட் ஹீரோ ஆயிட்டு ஹீரோவா என்ன மக்கள் ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி பாத்துக்கலாம். அண்ணா அரசியலுக்கு இருக்காரு, நான் சினிமாக்கு இருக்கேன்.
இப்ப அடுத்த படங்கள் என்னென்ன இருக்கு?
இப்ப கொம்பு சீவி வருது. அது படம் ஃபுல்லா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ கூடிய சீக்கிரம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 டேரக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கு. அதை அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரும். அப்பாவை எந்த அளவுக்கு பார்த்தாங்களோ, அப்பாவை எப்படி மிஸ் பண்ணாங்களோ அதை என் மூலியமா பாக்குறதா மக்கள் சொல்றாங்க. அதை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நான் வந்து அப்பா எவ்வளவு மக்களுக்காக படம் சினிமா மூலியமா கொடுத்தாரோ அதையும் நான் கொடுக்கணும்னு ட்ரை பண்ற முயற்சி பண்ணுவேன்.
Thank you.